எனக்கு வந்த கமெண்ட்டுக்காகவே இந்த பதிவு. நம்ம நோன் சர்க்கிளில் இருக்க ரிலேஷன்ஸோ ஃப்ரெண்ட்ஸோ அவங்கனால முடியாத ஒன்றை நம்ம செய்கிறப்ப ஃபஸ்ட்டு இது உனக்கெல்லாம் இது தேவையா அப்படிங்கிற மாதிரி தான் வரும். நம்ம செஞ்சு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அடிபட்டு மேலே வந்து வந்துட்டோம் அப்படின்னா அது வேறு மாதிரி இருக்கும். பட் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இனிஷியலாக பார்த்தீங்கன்னா அது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நிறைய பேர் நிறைய விஷயங்கள் இன்க்ளூடிங் பிஸ்னஸ் அந்த மாதிரி பண்ணாததுக்கு கூட காரணம் அவங்க மற்றவங்க யாராச்சும் ஏதாச்சும் சொல்லிடுவாங்களோ, அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கையை விட மற்றவங்க இப்படி சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற ரீசனுக்காகவே வந்து முடக்கி போட்டு அதை அப்படியே கிடப்பில் போட்டு வச்சுருப்பாங்க. நம்ம லைஃப்பை நம்ம தான் லீட் பண்ணி கொண்டு போகணும், நம்ம தான் வாழணும். அடுத்தவங்க யாரும் நம்மளுக்காக வந்து நம்மளோட சுச்சுவேஷனில் வாழ்ந்து கொடுக்க போகிறதில்ல. அதுக்காக யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன், என்னோட இஷ்டம் போல தான் நடப்பேன் அப்படிங்கிறதில்ல மீனிங். நீங்கள் ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து தீர்க்கமாக ஒரு விஷன் இருக்குது, அதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க, அதை உறுதியாக லாஸ்ட் வரைக்கும் கண்டினியூ பண்ணுவீங்களா இல்லை மற்றவங்க கமெண்ட்ஸ்க்காக அப்படியே விட்டு